தமிழ் தாய் வாழ்த்துடன் தொடங்குவோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அனைவருக்கும் மாலை வணக்கம். கேலக்ஸி வாசகர் வட்டத்தின் Madurai யில் இருக்கும் இருந்து இந்த இரண்டாவது கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த இனிமையான மாலை பொழுதில் வாசகர் வட்டத்தில் கதைகளை ஆலோசித்து பேசி பல விஷயங்களை பகிர்ந்திருக்க வேண்டியிருக்கும். இதற்கு வருகை தந்த அனைவரையும் எங்கள் நிறுவனத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்றி.